Hi friends, once again welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு ஃபெமிலியரான ஒரு செபி செலிப்ரிட்டிஸ் பற்றி சில ரூமர்ஸும் சில ஃபேக்ட்ஸுமே வந்து ஆஹ், ஒரு பர்டிகுலர் சேனல்ஸில் வந்து கம்பல்சரிலி பேசிகிட்டே இருக்காங்க அதை பற்றி. ஸோ இதை வந்து நம்ம திரும்ப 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 பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த யூடியூப் சேனலில் வர இன்ஃபர்மேஷன்ஸ் கரெக்டாக தான் இருக்கும், இந்த பர்டிகுலர் லேடி சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ட்ரஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ இது சம்மந்தப்பட்டு என்னோடய சேனலில் மக்களுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நான் ப்ரொவைட் பண்ணணும்னு நினச்சி ஸோ I just upload this video.
இப்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த Video upload பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் சாரோ இல்லை ஜாய் கிறிசில்லா மேடமோ இவங்களை பற்றின பேட்டர்ன்ஸ் ஆஃப் கேசஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த அப்லோட் நான் பண்ணலை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த யூடியூபர் சிவசங்கரி எல்லா லீகல் ப்ராசஸ்லேயுமே இப்போ வந்து குறுக்க பூந்து அவங்க வந்து வீடியோ போடுறது பல பேருக்கு பயங்கர ப்ரெஷரையும் மென்டல் டிஸ்டர்பன்ஸையும் அது வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ அது சம்மந்தப்பட்டு நான் சில விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லெட்டஸ் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஜாய் வந்து அவங்களுடைய பிரச்சனையை சிவசங்கரி டாக்ஸ் அப்படின்ற சேனல் மூலியமாக டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, how she got affected by the Madhampatty Rangaraj அப்படின்றத அவங்களோட பெயினை வந்து she's sharing with one anchor. அதில் வந்து நம்ம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நம்ம சொல்லலை. பட் எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரியான பிரச்சனையை போலீஸ், விமென்ஸ் கமிஷன்ஸ், நீதிமன்றங்கள் மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். You should understand that நீங்கள் ஒரு புகாரை அளிக்கப்பட்டால் அந்த புகார் வைத்து எல்லாத்தையுமே அக்யூஸ்டுன்னு சொல்லி டிக்ளைன் பண்ண மாட்டாங்க. புகாருன்றது ஜஸ்ட் பேசிக்லி நம்ம கொடுக்குற ஃபஸ்ட்டு ஒரு information to the police commission or whether court. But அந்த புகார் கொடுத்துட்டு இந்த போல் யூடியூப் சேனல்ஸில் வந்து உட்காந்து ஒருதலை பட்சமாக நீங்களே டிசைட் பண்ணி இவங்க மேலே தப்பு இருக்குது, இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பேசுகிறது இது வந்து மிகப்பெரிய தவறு. பாயிண்ட் ஒன். பாயிண்ட் டூ, இந்த பர்டிகுலர் சேனல் பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னா, இந்த லேடி சிவசங்கரி முழுக்க முழுக்க யூடியூப் இன்கம்மை பேஸ் பண்ணியே வாழ்கிற ஒரு லேடின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸ் இஷ்யூ, சீரியஸ் இல்லாத இஷ்யூ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க பின்னாடி ஒரு வழக்கறிஞர் மாஃபியா கும்பல் இயங்கிட்டு வருது. அவங்க இந்த கேசஸ்லாம் எடுத்து இவங்களை உட்கார வச்சு அவங்கள டிஸ்பியூட் பண்ணி இருக்கிறவங்க பேரை கெடுக்கிறது மட்டுமே இவங்களுடைய பிரதான வேலையாக இப்போ அட் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தப்பட்டு நானும் அஃபெக்ட் ஆயிருக்கேன். நானும் இப்போ ஓப்பன் அப் ஆகி வர எல்லா என்னோடய வீடியோஸ்லேயுமே இது சம்மந்தப்பட்டு நான் தெளிவாக இவங்க என்னென்ன மாதிரியான மாஃபியாஸ்லாம் பண்ணுறாங்க, இவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் அப்படின்றத ரொம்ப டீப்பாக டிடெக்டிவ்ஸ் மூலியமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய ப்ராப்ளத்தை விடுங்க. இந்த ப்ராப்ளத்தில் இந்த லேடிக்கு இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோ தூரம் ஒரு வளர்ந்து வர ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை பற்றி இவ்வளோ ஹாஷாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அவர் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை போலீஸ் கமிஷன் டீல் பண்ணும், வெதர் கோர்ட் டீல் பண்ணும். பட் இப்படி உட்காந்து ஒருதலை பட்சமாக அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி பேசுறது இது வந்து ஒரு தனி மனித வீடியோ தாக்குதல் அப்படின்றத நான் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏன் அதை பற்றின பெயினாக இருக்குன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எந்த மிஸ்டேக்குமே பண்ணாமல் இந்த லேடி சிவசங்கரி பணத்துக்காக வீடியோ போட்டு என்னுடைய பேரை வந்து கம்ப்ளீட்லி சொசைட்டியில் ஸ்பாயில் பண்ணாங்க. அதே பேட்டர்னில் நிறைய பேரோட லைஃப்பை வந்து இவங்க ஸ்பாயில் பண்ணிவிட்டு யூடியூப் சேனல் போட்டு இந்த மாதிரியான சேனல்ஸ் எடிட்டிங்ஸ் எடிட்டர்ஸ்லாம் வச்சு போடுற பணமும் சரி சம்பாதிக்கிற பணமும் சரி அவங்களுக்கு எப்படி செரிக்குதுன்னே புரியல. பாவம் இவங்கள உட்கார வச்சு வீடியோ மேலே வீடியோ போட்டு, see as a woman she is getting more pain. அவங்களோட பெயினை she should be handle very carefully. இவங்களோட எமோஷன் என்ன பண்ணுறது, போய் பேசி இப்படி பண்ணிட்டாங்களா அப்படி பண்ணிட்டாங்களான்னு சொல்லி இவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி உட்கார வச்சு வீடியோ போட்டு ஆப்போசிட் பர்சனை வந்து ரொம்ப கேவலமாக வந்து சித்தரிக்கிறது. இந்த மாதிரியான வேலையை தான் இந்த சிவசங்கரின்றவங்க ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு வராங்க. இவங்க வந்து கோர்ட்டு, நீதிமன்றம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்த பற்றியுமே அக்யூஸ் பண்ணி பேசுகிறது. இப்போ நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் முடிஞ்ச விஷயத்தை அட்வொகேட் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த லேடியை யூட்டிலைஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி மாஃபியா கும்பலை தயவு செஞ்சு மக்களாகிய நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்றத நான் இதன் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா மக்களே? ஜாய் வந்து ரியலி மாதம்பட்டியை லவ் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை மாதம்பட்டி ஜாயை லவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது that is not a matter. But அவங்க எப்போ வந்து பொது வெளியில் இந்த மாதிரி மாறி மாறி வீடியோ அப்லோட் பண்ணும்போது தான் நம்ம அதை வந்து டீப்பாக லிசன் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ the matters come into the public. So அப்போ எல்லா பப்ளிக்கும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு யூடியூப்னால ஒரு இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்க முடியாது. ஒரு யூடியூப் அப்படின்றது ஒரு it is only for the entertainment spot, not to be decide the justice. இது மாதிரி தப்பாக பயன்படுத்துகிற இந்த மாதிரியான ஆங்கர்ஸ்க்கு சட்ட ரீதியான தண்டனையை நான் டெஃபினட்டாக நான் வாங்கி கொடுப்பேன். எந்த தவறும் இல்லாமல் பெண்களை வச்சு ஜோடித்து வழக்கு போட்டு இந்த மாதிரி கேவலமான ஒரு சேனல் நடத்திட்டு வர ஒரு லேடியை நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் விட்டுட்டேன், because of my future வேண்டாம், இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம்னு. பட் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க மாதம்பட்டி ரங்கராஜன் லைஃப்பையும் ஜாய் லைஃப்பையும் அவங்க இந்த மாதிரி வீடியோ போட்டு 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 அவங்கள ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஆதாரத்தை யூடியூப்பில் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போவே போலீஸ் விமன்ஸ் கமிஷன்ஸ் மேலே இவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இல்லாமையா இவங்க வந்து வீடியோ போடணும்? ஸோ மோர் ஓவர் இந்த சிவசங்கரின்றவங்க யார்? இந்த வீடியோ போடுறதுனால அவங்க சம்பாதிக்கிறாங்க. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் இதனால் இன்கம் வருது. தேவையில்லாமல் உட்காந்து அடுத்தவங்க ஃபேமிலியை, இன்க்ளூடிங் my family எல்லாரையும் வந்து இந்த அம்மா இவங்க யாருங்க வந்து பேசுறதுக்கு? இவங்களுக்கு என்னங்க தெரியும்? என்ன லாங்க தெரியும்? ஒருத்தரை பிரைன் வாஷ் பண்ணி பிரைன் வாஷ் பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் இவங்களோட பிரதான வேலையாக இருக்குது. இதை யார் வந்து தட்டி கேட்பாங்க? இன்றைக்கி நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரொம்ப அக்ரெசிவாக இவங்களை வந்து விடக்கூடாது, இந்த மாதிரி டீமை வந்து விடக்கூடாதுன்னு இறங்கி நான் டீம் டீமாக பேசும்போது எல்லாரும் இப்போ கை கோர்க்குறாங்க வாங்க அப்படின்னு.
அந்த நான் ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண அந்த ஃப்ராட் அட்வொகேட்ஸ், இந்த இந்த லேடி, இதுங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்க, எப்படி சம்பாதிக்குதுங்க அப்படின்றத பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ரொம்ப பார்க்கவே ரொம்ப மெரசலாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப குயிக்காக அவங்களுக்கு வரும். அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு. என்னை திரும்ப அவங்க தொட்டது தப்பு. ஏற்கனவே ஒரு தடவை மன்னிச்சிட்டேன். திரும்ப என்னை தொட்டு அவங்க தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுட்டாங்க. எதுக்கும் நான் கவலைப்பட போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். குட் லீகல் டீம் இருக்குது. இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு மக்களே, இந்த மாதிரி போடுற வீடியோஸை எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க, தயவு செஞ்சு அவங்களுக்கு கமெண்ட் போட்டு த தெளிவான அறிவை அவங்களுக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் தப்பான செயல். என்டர்டைன்மெண்ட் பண்ண சொல்லுங்கள், ஒரு ஷோஸ் பண்ண சொல்லுங்கள், ஈவெண்ட்ஸ் பண்ண சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஒருத்தரோட பர்சனல் லைஃப்பை வந்து இந்த மாதிரி போட்டு பப்ளிக்கில் கிழி கிழி கிழிக்கிறது நாளைக்கு இவங்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இவங்களோட குழந்தைகளுக்கும் அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த லேடி பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிடும். அந்த குழந்தைங்க என்ன பண்ணும்? இந்த ப்ரூஃபெல்லாம் வந்து இப்போ வாட்ஸ்அப்பை காட்டுறாங்க, இதை காட்டுறாங்க, எல்லாத்தையும் காட்டுறாங்க. இதெல்லாம் கோர்ட்டு தான் வெரிஃபை பண்ணணுங்க. இவங்க யாருங்க உட்காந்து இதெல்லாம் காட்டுறதுக்கு? இதெல்லாம் ஏங்க நீங்கள் பப்ளிக் வந்து கேட்க மாட்டீங்க? எண்பத்தஞ்சு ஆயிரம் பேர் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி உட்காந்து பார்க்குறீங்களே, இதெல்லாம் தட்டி கேளுங்க friends. So that is what friends. Please subscribe my channel. இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா டீம் வந்து சோர்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. டெஃபினெட்லி என்னுடைய சேனலையுமே நீங்கள் வந்து லைக் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் டெஃபினட்டாக பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். So please subscribe my channel, support to us. Thank you.